இன்று பார்வைகள் திறந்து விடப்பட்டதனால் தான் சமுதாயத்தில் ஒழுக்க சீர்கேடுகள் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றன. இப்ப முகத்தை மறைப்பது, பெண்கள் முகத்தை மறைச்சிட்டு அவங்க விரும்பின மாதிரி பார்க்கிறது. அதிலேயும் முகத்தை மறைத்து விட்டு அவர்கள் ஆண்களை பார்க்கும் போது மிக துல்லியமாக அவர்கள் அவர்களை பார்க்கிறார்கள் என்பதும் அந்த ஆணுக்கு புரியும். அப்ப முகத்தை மறைத்தாலும் பெண் என்ன செய்ய வேண்டும்? பார்வையை தாழ்த்த வேண்டும். அதே போன்றுதான் ஒரு பெண் முகத்தை மறைத்துக் கொண்டு சென்றாலும் ஒரு ஆண் அவனுடைய பார்வையை தாழ்த்த வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிகாட்டல். அல்லாஹ்வுடைய சட்டத்தை நாம் பேணி நடந்தால் நிச்சயமாக இந்த உலகத்தில் நல்லதுதான் நடக்கும். அல்லாஹ்வுடைய சட்டம் எப்போது உதாசீனம் செய்யப்படுகிறதோ, அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் எப்போது கொடுக்கப்படாமல் போகிறதோ, நிச்சயமாக அந்த சமுதாயத்தில் சீர்கேடுகளும் குழப்பங்களும் வருவது தவிர்க்க முடியாமல் போய்விடும். இன்றைக்கு இந்த பார்வை என்கிற விஷயத்தில் பார்ப்பது என்பதே ஒரு பெரிய முக்கியமான விஷயமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தொடர்பு வைப்பது என்பது எவ்வளவு பாரதூரமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பார்வைகளை தாழ்த்துவது என்பது நேரடியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு டிவியின் மூலம் ஏற்படக்கூடிய ஒரு காட்சியை பார்ப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு டிவியில் ஒரு பெண் வருகிறாள், அவளை பார்ப்பதும் இந்த குர்ஆன் வசனத்திற்கு மாற்றமானது. இந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் நாம் டிவியில வரக்கூடிய பெண்களை பார்ப்பது கூடாது என்பது நமக்கு புரிகிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்களும் பெண்களும் பார்வையை தாழ்த்த வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு உங்களுடைய கற்புகளையும் நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கற்பு மிக முக்கியமானது. கற்பு என்பது மிக முக்கியமானது. அந்த கற்புக்குரிய மரியாதை இருக்க வேண்டும், அந்த கற்புக்குரிய கண்ணியம் இருக்க வேண்டும். ஒரு பெண் தன்னுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும், அதே போன்று ஒரு ஆண் தன்னுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மை யத்மன் லி மா பைன லஹ்யைஹி வ மா பைன ஃபகிதைஹி அத்மனு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. யார் ஒருவர் தன்னுடைய இரண்டு தாடைகளுக்கும் இடையில் இருக்கிற நாவையும் தன்னுடைய தொடைகளுக்கு இடையில் இருக்கிற மர்ம உறுப்பையும் பாதுகாப்பதாக எனக்கு உத்தரவாதம் தருகிறாரோ அவருக்கு சுவர்க்கத்திற்கு நான் கரண்டி என்றார்கள். அல்லாஹ் அக்பர். சூரத்துல் முஃமினூன் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டு வந்து அல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், அவர்கள் தங்களுடைய கற்பை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கற்பு என்பது மிக பெருமதியானது. இன்றைக்கு மேற்கத்திய கலாச்சாரங்களை நம்முடைய மக்கள் நேசிக்க ஆரம்பித்ததனால் குறிப்பாக கற்பை அதிகமாக பாதுகாக்க வேண்டும் என்ற அக்கறை உள்ளவர்கள் பெண்கள். இன்றைக்கு கற்புக்குரிய பெருமதியை இல்லாமலாக்கி விட்டார்கள். இந்த மேற்கத்திய கலாச்சாரம் நம்முடைய வீடுகளுக்குள் வந்த காரணத்தினால் கற்பை பற்றிய எந்த கவலையும் இல்லை. நாம் கற்பை தொலைத்து விட்டோம் என்று பயப்படக்கூடிய நிலையும் இல்லை. முஸ்லிம்களோடு இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவர்களிடமும் கற்பை தொலைக்கக்கூடிய நம்முடைய புதிய தலைமுறை நிறைய பேர் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த குர்ஆன் வசனங்கள் நம்முடைய சமுதாயத்தில் போதிக்கப்பட வேண்டும். பெற்றோர் பிள்ளைகளை வைத்து படித்துக் கொடுக்க வேண்டிய ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கிறது. வீட்டிலே படிக்க வேண்டும். வெறுமனே பயானுக்காக மாத்திரம் ரமலானிலே அல்லது வேறொரு பயான் நிகழ்ச்சியிலே கேட்டுவிட்டு போய்விடக்கூடிய ஒரு சூறா அல்ல. இன்றைக்கு நம்முடைய பிள்ளை கற்பை இழந்து வந்திருக்கிறது என்று சொன்னால், அல்லது நம்முடைய மகன் ஒரு பெண்ணோடு தகாத முறையில் நடந்து அவன் கற்பை இழந்துவிட்டு வந்திருக்கிறான் என்றால், அதனால் ஏற்படக்கூடிய அவமானமும் தலைகுனிவும் என்பது பெற்றோருக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையாகும். இருந்தாலும் கூட மாற்று வழிகளை நம்முடைய சமுதாயம் யோசிக்கவில்லை. நல்ல ஒழுக்கங்களை, குர்ஆன் சொல்லக்கூடிய வழிகாட்டல்களை அவர்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க தவறிவிட்டார்கள். இதனால் தான் மிக பெரும் பெரும் குடும்பங்கள் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நிறைய பணம் வந்து விட்டது, பணம் வந்தால் வெஸ்டர்ன் டைப்பில் வாழ வேண்டும், நிறைய கல்வி வந்து விட்டது, எனவே கல்வி வந்தால் இஸ்லாமிய வாழ்க்கை வாழக்கூடாது, என்னுடைய வீட்டில் பெரிய ஹோம் தியேட்டர் இருக்க வேண்டும், என்னுடைய வீட்டில் இன்டர்நெட் வைஃபை இருக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் எல்லோருடைய கையிலும் டெப் இருக்க வேண்டும், அல்லது ஐபோன் இருக்க வேண்டும், அவர்கள் நினைத்தபடி என்ஜாய் பண்ண வேண்டும், இதுதான் வாழ்க்கை என்று நினைக்கிறார்கள். கடைசியில பார்த்தால் அவர்களுடைய பிள்ளை யாரோ ஒருவரோடு ஓடுகிறாள். கடைசியில தலைகுனிவு, அவ்வளவு சொத்திலும் எந்த பிரயோசனமும் இல்லை. பெரிய படித்தவன், பெரிய பணக்காரன், சமூகத்தில் பெரிய ஸ்டேட்டஸ் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தவன் கடைசியிலே தன்னுடைய மகள் தகாத ஒரு வழியில் போகும்போது கை செய்தப்படக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் மூமினான ஆண்கள் அவர்களுடைய பார்வையை தாழ்த்த வேண்டும். எனக்கும் உங்களுக்கும் உரியது, எனக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் உரியது, உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உரியது, என்னுடைய மனைவிக்குரியது, என்னுடைய சகோதரிக்குரியது, என்னுடைய தாய்க்குரியது. எனவே நாம் எல்லோரும் இந்த குர்ஆன் வசனங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். கற்பு என்பது மனிதனை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒன்று. ஆணுக்கும் தான் பெண்ணுக்கும் தான். இந்த கற்பை நாம் பாதுகாப்பது மார்க்க கடமை.